தோழா வா வா தோழா, வா வா தோழா, வா வா தோழா, வருக தோழா, வருக தோழி, வருக வா வா, சமூக இருளை நீக்க வா வா, அறிவியல் சிந்தனை வளர்க்க வா வா, அறிவு புதையல் பெறுவோம் வா வா, பண்பை வளர்ப்போம் வா வா, மனதை தூய்மை செய்ய வா வா, கல்வியால் உயர்வோம் வா வா, தாய்மொழி தமிழ் மொழி கல்வியால் உயர்வோம் வா வா. வா வா தோழா, வா வா தோழா, வா வா தோழா, பாரதிதாசன் மண்ணே வா வா, தமிழின் பண் தமிழே வா வா, அறிவு மதியின் அறிவு சுடரே வா வா, புதுவை முரசாய் வா வா, புதுமை படைப்போம் வா வா, பெண் அடிமை ஒழிப்போம் வா வா, பகுத்தறிவு சுடராய் வா வா, ஈரோட்டு சுடர் போல் வா வா, சுடர்மிகு அறிவே வா வா. வா வா தோழா, வா வா தோழா, வா வா தோழா, வருக தோழா, வருக தோழி, வா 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 வா, வளமிகு நாட்டை அமைப்போம் வா வா, நம் சுற்றம் சிறக்க வா வா, கல்விச்சாலை வா வா, கசடர கல்வி கற்க வா வா, கல்வி கற்க வா வா, கல்விச்சாலை வா வா, கசடர கல்வி கற்க வா வா, சமத்துவம் சகோதரத்துவம் அமைக்க வா வா, ஒன்றிணைவோம் வா வா, ஓரணியில் கல்வி கற்போம் வா வா, கல்வியால் புரட்சி செய்வோம் வா வா, நம் கல்வியால் புரட்சி செய்வோம் வா வா. நன்றி, வணக்கம்.